வணக்கம், அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி பேச வந்திருக்கிறேன். என் பெயர் ஜோஸ்பின் அருள்மேரி. நான் திருநெல்வேலியில் வசிக்கிறேன். இந்த குடில் வந்து கிட்டத்தட்ட நான் பன்னிரெண்டு வருஷமாக குடில் போட்டுட்ருக்கோம். குடில் வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதி நாங்கள் போட்டுருவோம். குடில் போடுறதுனால எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் கடவுள் குடிக்கொண்டிருக்கிறார், எங்களிடையே பிறந்திருக்கிறார் அப்படின்னு நம்பிக்கை எங்கள் ஆழ் மனதில் எல்லாருக்கும் பதிந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் எனக்கு பதினேழு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். குடில் போடும்போதெல்லாம் நான் மாதா கிட்ட கேட்பேன், எனக்கு ஒரு பிள்ளை இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுங்க அப்படின்னு. மாதாம்மா எனக்கு பதினேழு வருஷம் கழித்து அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தாங்க. அந்த குழந்தை இப்போ வரைக்கும் தெய்வத்தில் தெய்வ விசுவாசத்திலும் பயபக்தியிலும் நல்லா இருக்காங்க. சர்ச்சில் ஆல்டர் பேபியாக போயிட்டுருக்காங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவ பிறப்பை பற்றி பார்ப்போம். முன்னொரு காலத்தில் நாசரேத் என்ற இடத்தில் மேரி என்ற யூத பெண் வசித்து வந்தார். அவர் மிக விரைவாக ஜோசப் என்ற இளைஞரை திருமணம் செய்ய போகிறார். ஓர் இரவு மேரி தூங்கிக் கொண்டிருந்த போது அதிசய குரல் ஒன்றை கேட்டார். அவர் கண் திறந்து பார்த்தபோது பிரகாசமான ஒளியை கண்டார். திடீரென்று அவள் முன் தேவதூதர் வந்து நின்று கொண்டிருந்தார். நீங்கள் யார் என்று மேரி கேட்க, நான் கடவுளின் தேவதூதர் என்று வானதூதர் சொன்னார். மேரி, பயப்பட வேண்டாம், கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்துள்ளார். கடவுளுக்கு முக்கியமான ஒன்றை செய்ய உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். சிறந்த சேவைக்காக கடவுள் என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற எதையும் செய்வேன். மிக விரைவில் உங்களுக்கு மகன் பிறப்பார் என்று வானதூதர் சொல்ல, உங்களுடைய மகனை இயேசு என்று அழைப்பார்கள். கடவுளின் குழந்தை மக்களுக்காக பெரிய நல்ல காரியங்களையும் வல்ல செயல்களையும் செய்வார். எனக்கு மகனா? எனக்கு மகனா? இது எப்படி சாத்தியமாகும்? எனக்கு இன்னும் திருமணமாகவில்லையே. மேரி அதிர்ச்சியானாலும் நான் கொடுத்து வைத்தவள் என்று தேவதூதனை பார்த்து தலை வணங்கினாள். மேரி நிமிர்ந்து பார்த்தபோது தேவதூதர் அகன்றார். அடுத்த நாளே காலையில் மேரி ஜோசப்பிடம் என்ன நடந்தது என்றும் தேவதூதர் சொன்னதையும் சொன்னார். இவர்கள் இருவரும் திருமணம் செய்ய ஏற்பாடு நடந்தது. விரைவிலே திருமணம் செய்தார்கள். மேரி கர்ப்பமாகிறார். நாசரேத் அரசர் புதிய சட்டம் ஒன்றை அறிவிக்கிறார். அவர் எத்தனை குடிமக்கள் நம் நாட்டில் இருக்கிறார் என்று அறிய விரும்பினார். எனவே மக்கள் தொகை கணக்கு எடுக்க அனைவரையும் பதிவு செய்ய சொல்கிறார். ஜோசப் பெத்லகேம் என்ற ஊரை சேர்ந்தவர். மேரியும் ஜோசப்பும் பெத்லகேம் செல்ல முடிவெடுத்தார்கள். பெத்லகேம் செல்ல வெகு தூரம் பயணம் செல்ல இருந்தது. வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டியிருப்பதால் மேரி கர்ப்பமாக இருக்கும் காரணத்தினால் அவருக்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்று ஜோசப்புக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அவர்கள் பெத்லகேம் அடைந்த போது இருட்டாக தொடங்கியது. ஜோசப் மேரியிடம், இந்த மரத்துக்கு அடியில் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுமா, நான் மீண்டும் இருவரும் சேர்ந்து தங்குவதற்கு வேற ஓய்வு எடுக்க வேறு இடம் கிடைக்குமா என்று நான் தேடிக்கொண்டு வருகிறேன் என்று ஜோசப் சொல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் ஜோசப் வந்து கதவை தட்டுகிறார். ஆனால் தங்குவதற்கு ஒரு இடம் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மேரி குழந்தையை பெற்று எடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டே இருக்கிறது. அவர்கள் இருவரும் இடத்தை தேடுகிறார்கள். ஜோசப்பை பார்த்து, கவலைப்பட வேண்டாம், கடவுள் நம்மை நன்றாக பார்த்து கொள்வார். இருவரும் ஒரு குடிசையை பார்க்கிறார்கள். உள்ளே செல்கிறார்கள். நிறைய வைக்கோல் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மேரி ஓய்வெடுக்க அழகான வைக்கோல் படுக்கையை ஒன்றை செய்ய ஆரம்பிக்கிறார். இது ஒரு அழகான இரவு. நட்சத்திரங்கள் அழகாக பிரகாசத்துடன் ஒளியுடன் பிரகாசிக்க ஆரம்பித்தன. மேரி அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். உலக இரட்சகரான இயேசு பிறந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். இருவரும் ஜோசப் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் குட்டி வைக்கோல் படுக்கையை இயேசுவுக்காக தயார் செய்கிறார். குழந்தையும் அதில் படுக்க வைக்கிறார்கள். பெத்லகேம் அருகில் இரவில் ஆடு மேய்ப்பவர்கள் சிலர் தங்கள் ஆடுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஆச்சரியப்படும் அளவிற்கு ஆகாயத்தில் நட்சத்திரம் இவர்கள் இருவருக்கும் தெரிகிறது. இதுவும் மிகவும் பிரகாசமான ஒளியுடன் தெரிகிறது. சிறிது நேரம் அவர்கள் கண்களை திறந்து கூட பார்க்க முடியவில்லை. கண் திறந்து பார்த்தபோது அவர்கள் முன் தேவதூதர் நின்று கொண்டிருக்கிறார். தேவதூதர் சொல்கிறார், இருவரும் பயப்பட வேண்டாம், நான் நற்செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு இன்று பெத்லகேம் நகரில் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அவர்தான் உங்களின் கடவுள் கடவுள் என்று தேவதூதர் சொல்ல ஆடு மேய்ப்பர் இருவரும் குழம்பி போகிறார்கள். ஆனால் இருவரும் பெத்லகேம் சென்று அந்த அதிசய குழந்தையை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். பெத்லகேம் வந்தபோது இருவரும் அங்கு இருக்கும் குடிசையில் மேரி ஜோசப் இயேசுவை பார்க்கிறார்கள். இயேசுவை பார்த்தவுடன் அவர்கள் கால்களை மடக்கி கைகளை இருக்கரம் கூப்பி வணங்குகிறார்கள். ஆடு மேய்ப்பவர்கள் இருவருக்கும் ஒரு விதமான சந்தோஷமும் கடவுளை பார்த்து விட்டோம் என்ற மன திருப்தியும் அடைகிறார்கள். குழந்தை இயேசுவின் பிறப்பு அநேக இடங்களிலும் பரவ ஆரம்பிக்கிறது. அடுத்து கிறிஸ்துமஸ் நாம ஏன் கொண்டாடுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் திருவிழா கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவர்களுடைய மத முக்கியத்துவம் வாய்ந்தது. கடவுளின் மகன் இயேசு பிறந்த நாள் தான் கிறிஸ்துமஸாக நம்ம கொண்டாடுகிறோம். எந்த ஆண்டு குடில் வச்சாங்க? கிபி ஆயிரத்தி இரநூற்றி இருபத்தி மூணுல பிரான்சிஸ் அசிசியால் குடில் வந்து அமைக்கப்பட்டது. வரலாற்றில் முதல் முதலாக கிறிஸ்துமஸ் குடில் அமைத்த பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா புனித பிரான்சிஸ் அசிசியாரே சாரும். கிமு நாலில் முதலாம் ஏரோதின் கடைசி ஆண்டுகளிலே இயேசு பிறந்தார்.
அடுத்து கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக முதல் முதல்ல கிறிஸ்மஸ் மரம் வைக்கும் வழக்கம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் ஆண்டு ரிகா என்ற இடத்தில் துவங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் முதல் முதலாக கிறிஸ்மஸ் வாழ்த்து அட்டைகள் அனுப்பும் வழக்கமும் துவங்கியது. கிறிஸ்மஸ் மரத்தின் பிறப்பிடமா பிறப்பிடம் எனும் சிறப்பு பெருமை பெறுகிறது எந்த நாடுனா ஜெர்மனியே சாரும். பெத்லகேம் எனும் நகரம் இயேசு கிறிஸ்து பிறந்த இடமாகும். பாலஸ்தீனாவிலிருந்து மேற்கு கரை என்னும் பகுதியில் உள்ளது. நன்றி. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நன்றி.